திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் நான்கு. திருச்சிற்றம்பலம். உன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. உன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ அன்னக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக் கொடுள்ளவா எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோமவ்வளவும் எண்ணிக் கொடுள்ளவாம் சொல்லுகோமவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே. கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரெம்பாவாய். எண்ணி குறையில் துயிலேலோரெம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
Thiruvempavai பாடல் நாலு. பொருள்: ஒளி சிந்தும் முத்துக்களைப் போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற பெண்களிடம் உறங்கிய அந்த பெண், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களையுடைய எல்லா தோழிகளும் வந்துவிட்டார்களா என்றாள். எழுப்ப வந்தவர்களும், அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும்.
அதற்கப்புறம் எண்ணிக்கையை சொல்கிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேளை இது. இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறத நீயே எண்ணி பார்த்துக்கோ. நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்து சிரிக்கின்றனர். இந்த பாடலோட உட்கருத்து என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி என போட்டி போட வேண்டும். அதை விட்டுட்டு அவன் என்ன செய்கிறா, இவன் என்ன செய்கிறான், அவனை போலவே உண்டியலில் லட்சம் ரூபாய் போட்டால் கடவுளை அடைந்து விடலாமா, இவனை போல் தியானத்தால் அடைந்து விடலாமா என்று யோசனை செய்து கொண்டிருப்பதால் எந்த பலனும் இல்லை. ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையை வளர்த்து கொண்டு இறைவனை அடைய முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட உட்கருத்து.